எடுக்கக்கூடிய காலைல காமிச்சது எல்லாமே நான் முடிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த கலெக்ஷன்ஸ்லாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எதுலேருந்து ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்து. ஏன்னா வந்து இது கொஞ்சம் பிரைட்டாக இல்லாமல் இது ம மல்டி கலர்ஸில் வரும். த்ரீ தான் இப்போ இருக்குது. வேணா சொல்லுங்கள், நான் போட்டு தரேன். இதே வந்து அதுக்கு மேலே தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லாமே க்ளோவாக தெரியும். இதுக்கு மேலே பார்க்கணுன்னா ஃபார்ட்டி ருபீஸ். ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வாங்க. இப்போ ஏன் ஃபார்ட்டி ருபீஸ் சொல்கிறோம்னா இங்கே பாருங்கள், பாண்டா வந்து அழகழகான சாம்ஸ், பாண்டா சாம். அதே மாதிரி போவூர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா பாண்டாவும் அப்படி தான் இருக்குது, அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட ரெயின்போ மல்டி கலரில் இருக்கனால ரெயின்போ போட்டிருக்கோம். இது ஃபார்ட்டி ருபீஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். சிக்ஸ்டி ருபீஸ் வந்து இதில் ஒரே ஒரு செயின் வச்சது பாண்டா தொங்குது. இது வந்து பேபி பிங்க் கலர். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ். செவன்ட்டி சிக்ஸ்டி ஏன்னா இப்போ இது பிரச்சனைனா, இப்போ ஏன் இது கு குறைஞ்சி இது கூட இருக்குன்னா, இது வந்து ஒரு பாண்டா தொங்குது, இதில் பாண்டாவும் இருக்குது, பட்டர்ஃப்ளை சாமும் இருக்குது, அதனால செவன்ட்டி ருபீஸ். அதுக்கு மேலே போகணுன்னா ஹண்ட்ரட் ருபீஸில் நம்மக்கிட்ட ரெண்டு கலெக்ஷன் இருக்குது. இது வந்து நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு மாதிரி, ஃப்ரெண்ட்ஷிப் ஹார்ட் பேஸ்லெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மக்கிட்ட மூணு இருக்குது. அதே மாதிரி நம்மக்கிட்ட வாட்சும் அவைலபிளில் இருக்குது. வேணுன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ நான் இதை போட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் இப்படி போகும்போது இந்த ஹார்ட் இப்படி ஜாயிண்ட் ஆகும். பார்த்தா அழகாக தெரியுதா உங்களுக்கே பியூட்டிஃபுல்லாக? இப்போ இவங்க ரெண்டு பேர் இப்படி பிரிஞ்சுட்டாங்கன்னா இது ரெண்டும் போயிடும். அப்படியே ரெண்டு பேர் ஒன்றா போகும்போது இந்த ஹார்ட் அப்படியே ஜாயிண்ட் ஆயிரும். Thank you friends.